Hi guys, welcome to Velsec channel. நம்மளோட மதுரை அண்ட் எம்எஸ்ஐ வேல்ஸ் திண்டுக்கல்ல வந்து ஆடிக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்தோம். ஆடி முடிய போகுது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்மளோட எழுபத்தி ஆறாவது சுதந்திர தின விழா. இந்த சுதந்திர தின விழாவுக்காக ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ முழுசும் பாருங்க. என்னென்ன ஆஃபர் நிறைய டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து அப் டு சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் நம்மகிட்ட எல்லா மாடல்ஸ் இருக்கு. பட் நம்ம ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறுபா கம்மியாக கொடுக்க போகிறோம். ஏன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸில் நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. Thirty two inches smart, thirty two inches normal, thirty two inches web O S, thirty two inches Google T V, இந்த மாதிரி நாலு மாடல் இருக்கு. இந்த நாலு மாடல்ல நீ எந்த மாடல் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறுபா கம்மியாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட எம்எஸ்ஐ வேல்ஸ் திண்டுக்கல்ல நாளைக்கு வர்ற எந்த ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நாளைக்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்துக்குமே நம்மளோட ஜெப்ரானிக்ஸோட ஏர்பட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒர்த்துள்ள ஏர்பட்ஸு முழுக்க ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதனால சுதந்திர தின விழா அன்னைக்கு கண்டிப்பாக நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஐ அல்லது மதுரை வேல்ஸ் டிவி ரெண்டுலையுமே ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வாங்கி உங்களோட ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு offer only for one day மட்டும்தான். நாளைக்கு தான் இந்த சுதந்திர தின விழா ஆஃபர். கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய ஆஃபர்ஸ் தான் கொடுக்க போகிறோம். அதனால நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கேன், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க.